அனைவருக்கும் வணக்கம். பொது அறிவு வினாக்கள் பயிற்சி ஐந்தாவது பகுதி. மணிப்பூரின் தலைநகர் இம்பால். மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. காரசிங்கா காசிரங்கா மிருகங்கள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? அஸ்ஸாம். ஐக்கிய நாடுகள் சபையின் சின்னம் ஆலிவ். நீலகிரி மாவட்டத்தின் தலைநகர் உதகமண்டலம். விமானம் ஏவுகணைகள் பற்றிய அறிவியல் துறையின் பெயர் ஏரோடைனமிக்ஸ். கடற்கரை மணலில் காணப்படும் தாது ஜிப்சம். மிக அடர்த்தியான கார்பன் வைரம். இந்தியா முதன் முதலில் அணு ஆயுத சோதனை நடைபெற்ற இடம் ராஜஸ்தான். முதன் முதலில் அணு ஆயுத சோதனை நடத்திய போது இந்தியாவின் பிரதமர் இந்திரா காந்தி. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாக எது மிக அவசியம் தேவை? இரும்பு. இலவங்கம் ஒரு பூமொட்டு. பதினான்காவது சார்க் மாநாடு எங்கு நடைபெற்றது? டெல்லி. ரெண்டாயிரத்தி எட்டில் பதினோராவது தெற்காசிய விளையாட்டுப் போட்டி நடைபெற்ற இடம் டாக்கா. புத்த சரிதையை எழுதியவர் அஸ்வகோஷர். உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியை நியமிக்கும் அதிகாரம் உள்ளவர் யார்? குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? பாத்திமா பீவி. முதன் முதலில் முழுவதும் எழுத்தறிவு பெற்ற மாவட்டம் என பெயர் பெற்றது எர்ணாகுளம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பறந்து சென்று தாக்கும் சக்தி கொண்ட எந்த ஏவுகணை ரெண்டாயிரத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பரிசோதிக்கப்பட்டது? அக்னி டூ. திட்ட கமிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து ஒரு வருஷம் டெட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. விண்வெளியில் தூரத்தை அளவிட பயன்படும் அளவீடு ஒளி ஆண்டு. ஜெட் என்ஜின் கீழ்கண்ட கீழ்கண்ட எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? நியூட்டனின் மூன்றாம் விதி. வாட் என்பது மின்சார அளவீடு. ஒரு குதிரை சக்தி என்பது இதற்கு சமம் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட்ஸ். ஊராட்சி அமைப்புகளின் புதிய பொறுப்புகள் மற்றும் தேர்தல்கள் எந்த ஆண்டின் சட்ட திருத்தத்தால் குறிக்கப்பட்டது? சட்ட திருத்தம் எழுபத்தி மூணு. ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் யார்? கே ரஹ்மான் கான். இது அப்போ முன்னாடி உள்ளது, இது கரண்ட் கிடையாது, இதை விட்டுருங்க, இதை ஒமிட் பண்ணிருங்க, இது வேண்டாம்.
பூமியின் பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து துருவ பகுதிக்கு செல்லும் மனிதனின் எடை அதிகரிக்கும். பாரோமீட்டரில் மெர்க்குரி பயன்படுத்தப்படுவது அதன் மீட்சி அதிகமாக இருப்பதால் கண்ணாடியில் ஈரம்பட விடுவதில்லை. அதனால் ஆவியாதலின் தன்மை குறைவு. இந்த அனைத்து காரணத்திற்காகவும் பாரோமீட்டரில் மெர்க்குரி பயன்படுத்துகிறார்கள். ஐம்பது கிலோ எடையுள்ள மனிதன் ஒருவன் நீரில் மிதந்து கொண்டிருக்கிறான். அப்போது அவனுடைய எடை எவ்வளவு குறையும்? ஐந்து கிலோ குறையும். எந்த வெப்பநிலையில் ஃபாரன்ஹீட் அளவும் செல்சியஸ் அளவும் ஒன்றாக இருக்கும்? மைனஸ் நாற்பது டிகிரி. ரேடியோ நிகழ்ச்சிகளை தாங்கி வரும் மின்காந்த அலைகளை பிரதிபலிக்கும் மண்டலம் அயனோஸ்பியர். ரேடார் எனப்படுவது தூரத்தில் மறைந்திருக்கும் பொருட்களை கண்டறிய. காரில் பொருத்தப்பட்டிருக்கும் ரேடியேட்டர் செயல்படுவது இன்ஜினை குளிர்விக்க. சூரியனிடமிருந்து வரும் ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் எட்டு நிமிடங்கள். மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்பவர் பின்வரும் வாகனங்களை பார்க்க உதவும் கண்ணாடியில் உள்ள ஆடி குவி ஆடி. விண்வெளியில் பயணம் செய்யும் விண்வெளி வீரருக்கு ஆகாயம் என்ன நிறமாக தோன்றும்? கருப்பு நிறமாக. எதிரொலி கேட்பது ஒலி பிரதிபலிப்பால். சோனார் கருவி எதற்காக பயன்படுகிறது? எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிக்க, கடலின் ஆழத்தை கண்டுபிடிக்க, கடலுக்கடியில் மறைந்திருக்கும் பொருட்களை கண்டுபிடிக்க. இது அனைத்துமே இதற்கு சரியான பதில். நம் காதுகளால் கேட்க இயலாத ஒலி அலையின் நீளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். விண்வெளியில் பயணம் செய்த முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா. இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை பிருத்திவி. வெறிநாய்க்கடிக்கு மருந்து கண்டறிந்த மேதை லூயிஸ் பாஸ்டர். சூரியனின் புள்ளிகள் என்பது சூரியனின் வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலை கொண்ட கருமையான பகுதி. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண்மணி கல்பனா சாவ்லா. பூமிதான் சூரியனை சுற்றி வருகிறது என்பதை முதன் முதலில் நிரூபித்தவர் கோபர்னிகஸ். அலிகாரில் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் சையத் அகமது கான். ஹோம் ரூல் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் உலகப் போரின் போது. ரேடியோ அலைகளை உருவாக்க பயன்படுவது அனைத்து கதிரியக்க தனிமங்கள். வேத காலத்திற்கு திரும்புங்கள் என குரல் கொடுத்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இது ஒரு டெட்டில் கேட்டிருக்காங்க. கால வரிசையில் தொடர்ச்சியாக அமைத்து விடை தருக. பூனா ஒப்பந்தம், காந்தி இர்வின் ஒப்பந்தம், சட்ட மறுப்பு இயக்கம், ராயல் இந்திய நேவியின் கலகம். இது வந்து ஆர்டரா ஆண்டுகளின் வரிசையில் அடுக்கணும்னா option A is right answer. First நடந்தது சட்ட மறுப்பு இயக்கம், அடுத்தது காந்தி இர்வின் ஒப்பந்தம், அடுத்தது பூனா ஒப்பந்தம், அடுத்தது ராயல் இந்திய நேவியின் கலகம். இது வரைக்கும் பொது அறிவு வினா விடைகள் ஐந்து பகுதிகளாக பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து பொது அறிவு வினா விடைகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்த ஐந்து பகுதிகளிலேயே குறைந்தது பத்து வினாக்களுக்கு மேலே வந்திருக்கு. நம்ம சாதாரணமான வினாக்கள் நினைப்போம், ஆனால் அங்கே எக்ஸாமில் போகும்போது நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் வர மாதிரி அவங்க ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாள்தோறும் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் ரிவைஸ் பண்ணாலும் பொது அறிவுக்குன்னு ஒரு பத்து நிமிடங்கள் ஒதுக்கி இந்த வீடியோ வடிவிலையும் நீங்கள் இதை ப்ளே பண்ணிவிட்டு காதால் கேட்டால் கூட உங்களுக்கு மனசில் பதிய தான் போகுது. ஸோ ஏதோ ஒரு வகையில் நாள்தோறும் கொஞ்ச நேரம் பொது அறிவுக்குன்னு ஒதுக்கி படிக்கணும். அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். Thank you.